Welcome to Sri Ambika Cars. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா உங்கள் ஆதரவால் நம்மளுக்கு அடுத்தடுத்த வண்டி வந்துட்டு இருக்கு, சேல் ஆகிட்டு இருக்கு. நம்ம பெரிய வியாபாரின்னு சொல்ல, சின்ன வியாபாரின்னு சொல்ல, மீடியமான லெவலில் போயிட்டுருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் ஆதரவு தான். அதால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம வண்டி போகிறது உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே வரும். அதுக்கு முன்னாடி இந்த ஷாப் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டீசல், நாலு பெட்ரோல் வண்டி வந்துருங்க. மொத்தம் ஏழு வண்டி வந்துருங்க. அதில் ஒவ்வொரு வண்டியாக டீட்டெயில் சொல்கிறேன் பாருங்க. இதுக்கு முன்னாடி இந்த லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. உங்களுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் போடுங்க. எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டியோட டீட்டெயில், ஃபோட்டோ, ஃபுல்லாக வீடியோ எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு ஷிஃப்ட்டுங்க, மூணு ஓனர். அதாவது ஓனர்ஷிப்பை நான் சொல்லி வியாபாரம் பண்ணுவாங்க. நிறைய பேர் ரேட்டு உங்களுக்கு அதிகம் போது ஒரு சிலர் கம்மியாக போடுறேன்றீங்க. விஷயம் என்னன்னா அவங்க ரேட்டு கம்மியாக போட்டு ஓனர்ஷிப் சொல்ல மாட்டாங்க. நம்ம ஓனர்ஷிப் சொன்னால் உங்களுக்கு இஷ்டம் தான் ஃபோன் பண்ண போறீங்க, இஷ்டம் இல்லைன்னா விட்டுற போறீங்க. ஏன்னா உங்களுக்கு நம்ம தொல்லை கொடுக்கக்கூடாது. அதனால் ஓனர்ஷிப்பை நான் மென்ஷன் பண்ணியிருந்துங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா மூணு ஓனர் ரேட் ரீசன்லாம் இருந்தால் இந்த வண்டியை வந்து நீங்கள் பார்க்கலாம். நான் ரேட்டு மட்டும் சொல்லிட்டு அப்போ ஓனர் சொல்லாமல் நீங்கள் கால் பண்ணி உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணி என் டைமை வேஸ்ட் பண்ணதுல தான் ஓனர்ஷிப் சொல்லிடுறேங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு விஎக்ஸ்ஐ பெட்ரோல், மூணு ஓனருங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் டயர் நல்லா இருக்கும். ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனு, இன்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்கும். உங்களுக்கு இந்த வண்டியோட ஃபோட்டோ வேணும் ஹாய்ன்னு மெசேஜ் போடுங்க, ஃபோட்டோ போட்டு விட்றேன். இந்த வண்டி பெஸ்ட்டான ஆஃபரில் எவ்வளோ பண்ண போகிறோம்னா மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி தராங்க. நேராக வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரேன் கஸ்டமர்கிட்ட பேசி. ஏன்னா நம்மகிட்ட எதுவும் இல்லை, கஸ்டமர் நீங்கள் நேராக வந்தீங்கன்னா கஸ்டமர்கிட்டே ஃபோன் பண்ணி கொடுத்துட்றேன். அவர் எவ்வளோ கொடுக்குறாரு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா நல்ல ஆஃபர் தான். மூணு முப்பத்தஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு, நீங்களே மார்க்கெட்டில் விசாரிங்க. அடுத்து பாருங்க, இது டீசல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குதுங்க. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குதுங்க. வண்டி நல்லா தரமாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கு, நாலு door power window, central lock, A B S brake எல்லாம் வந்துருங்க. செட்டு எல்லாமே ஒர்க்கிங், ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குதுங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் இருக்கும் டயர். ஏன்னா அது வீடியோவில் ஃபுல் வீடியோவில் ஷாப் வீடியோன்றதால காமிக்க முடியாது. உங்களுக்கு ஃபோட்டோ வேணா சொல்லுங்கள், ஸ்க்ரீனில் தெரியும், ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள், ஃபுல் ஃபோட்டோ அனுப்பிச்சு வைக்கிறோங்க. இந்த வண்டி நம்ம பெஸ்ட்டாக கோட் பண்ணி பார்த்தோம்னா லாஸ்ட் டைம் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் போட்டுருந்துங்க. ரெண்டு இருபத்தஞ்சு வந்தால் அந்த வண்டி ஃபைனலாக கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பத்து முப்பது வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுங்க. ரொம்ப சீப்பாக தான் போட்டிருக்க ரேட்டு. நீங்கள் ரேட்டு மார்க்கெட்டில் கூட விசாரிப்பு பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து இந்த ரேட் கொடுக்குறாங்களான்னு. ரெண்டு இருபத்தஞ்சு கொடுக்குறவாங்க. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு ஷிஃப்ட்டு, மூணுமே ஷிஃப்ட்டு தாங்க. இல்லை ஒன்று மட்டும் தான் டீசல், ரெண்டு பெட்ரோல். இது ரெண்டாயிரத்தி பதினேழு பெட்ரோல் வண்டிங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓனரில் இருக்குது. இதுக்கு இன்சூரன்ஸ் மட்டும் தான் போடணுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும், நியூ ஷேப் வண்டிங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர் போட்டு ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. பேட்டரி புதுசுங்க. ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன், ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக கோட் பண்ணியது எவ்வளோன்னு பார்த்தோன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு மூணு ஐம்பத்தஞ்சு டு மூணு அறுபது முடிச்சு தரேங்க. ஏன்னா அது கம்மி ஆகாது. மூணு ஐம்பத்தஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் மூணு ஐம்பத்தஞ்சுக்கு எடுத்துடலாங்க.
அடுத்து பாருங்க, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்க போகிறேங்க. இது கஸ்டமர் பார்க்கிங் சேல் தான். அவர் இப்போ தான் இறங்கி ரொம்ப ரேட்டுக்கு வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸ் கரண்ட், எஃப்சி மட்டும் எடுக்கணும். வண்டி ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கு, ஏசி பவர் ஸ்டேரிங் வண்டி இது. சாண்ட்ரோ நாலு டயருமே வந்து பார்த்தா நைன்ட்டி பர்சன்ட் இருக்கும். செட்டு இருக்குது, இன்டீரியர் எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது பக்கவா. பவர் விண்டோ வராது இந்த வண்டிக்கு. இந்த வண்டி பெஸ்ட்டாக கோட் பண்ணிட்டு பார்த்தா எழுபத்தஞ்சாயிரத்துக்கு எடுத்து தருவாங்க. அது கம்மி கேட்காதீங்க, எழுபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி பண்ணி தரோம். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது ஐ டென் வண்டி வந்து தரமாக இருக்குங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், டச் ஸ்க்ரீன் செட் வந்துடும். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்டீரியர்லாம் நல்லா பக்காவாக இருக்கும். இந்த வண்டியோட ஃபோட்டோ டீட்டெயில் ஒன்று ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் இருக்குது. நாலு ஓனருங்க. அதுவும் சொல்லிடுறேன் பாருங்க, ஓனர் சொல்லாமல் வியாபாரம் பண்ண மாட்டேன்னு நான் ஒரு கொள்கையோடு இருக்கிறேங்க. இந்த வண்டி நாலு ஓனரு. ரேட்டு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குறேங்க. கிட்ட வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்துறேன். கஸ்டமர்கிட்டே பேசி எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ அந்த வண்டிக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. பெட்ரோல் வண்டிங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது. அடுத்து பாருங்க, ஃபோர்டு ஃபீஸ்டா பன்னெண்டு வந்தது பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனருங்க. இந்த வண்டி டீசலுங்க. இது மொத்தம் மூணு டீசலில் ஒரு டீசல் சொல்லிட்டு ஸ்விஃப்ட், இது ரெண்டாவது டீசல் வண்டி. ஏசி, இன்டீரியர், நாலு டோர் பவர் விண்டோ எல்லாமே பக்காவாக இருக்குதுங்க. வண்டி இன்டீரியர்லாம் ரொம்ப நீட்னஸாக இருக்கும். இந்த வண்டியோட ஃபோட்டோ டீட்டெயில் வேணா ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வண்டி ஃபோட்டோ டீட்டெயில் அனுப்பிச்சு விட்றோம் பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. நாலு டயருமே பார்த்தா நைன்டி நைன் பர்சன்ட் நல்லா இருக்குங்க. வண்டி வந்து இந்த வண்டி கோட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தான். கிட்ட வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்துல இந்த வண்டி எடுத்து தருவாங்க. அடுத்து பாருங்க, எட்டு பேர் போற வண்டி பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து model, E four top model, நாலு வீல் அலாய் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், A C, power steering set, touch screen set எல்லாமே வந்துருங்க. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குதுங்க. அந்த வண்டி மிஸ் பண்ணுங்க. நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் நல்லா இருக்குங்க. ஒரு பர்சன்ட் எதுக்குன்னா புது டயராக இருந்தால் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டனா அது பழைய பழைய டயர் தான். அதெல்லாம் நைன்டி நைன் பர்சன்ட் டயர் நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து மூணு ஓனருங்க. ரெண்டாயிரத்தி பத்து, மூணு ஓனரு. இருக்கிற கண்டிஷனுங்க. இதுக்கு வந்து எஃப்சி எடுக்கணும். எஃப்சி எடுக்கிறதுக்கு வந்து இன்சூரன்ஸ் எஃப்சி எடுக்கணும்னா ஒரு பதினாறாயிரம் செலவாகுங்க. அதை நாங்கள் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் காசு கொடுத்தாலும் சரி. நான் ஏன்னா நான் இருக்கிற கண்டிஷன் தான் வண்டி ரேட் போட போகிறேன். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து, வெறும் வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. வாங்க, கிட்ட வாங்க, ஒரு ரெண்டு நாற்பது வரைக்கும் இது பேசி தரேன். நேராக வந்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். இந்த லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிங்க. உங்ககிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருந்தாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. நம்மகிட்ட இன்சூரன்ஸு, லோனு எல்லா வண்டியும் பண்ணி தரோங்க. இன்னைக்கு போட்ட வீடியோவில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு மண் மேலே இருக்கிற வண்டிங்களுக்கு லோன் ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்குதுங்க. ஏன்னா பன்னெண்டுக்குள்ளே இருக்கிற வண்டி லோன் பண்ண முடியாது. ஏன்னா இருக்கிற டீட்டெயிலும் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு மேலே தான் லோன். அது இல்லாமல் இன்சூரன்ஸ் நம்மளே பண்ணித்தரோம். சிக்கல் வரத்தால நம்மளே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருங்க. வேற என்ன டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு கால் பண்ணுங்க. எதா இருந்தாலும் கைட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.